வணக்கம். திருவள்ளுவர் ஒட்டுமொத்த திருக்குறளில் இரண்டு பாவிகளை நமக்கு அடையாளம் காட்டுகின்றார். அறத்துப்பாலிலே ஒரு பாவி, பொருட்பாலிலே ஒரு பாவி. காதல் அப்பாவிகளுக்கானது என்ற காரணத்தால் காமத்துப்பாலில் எந்த பாவியும் இல்லை. இந்த இரண்டு பாவிகளை நம் வாழ்வில் ஒருபோதும் சேர்க்கக்கூடாது என்று அவர் கடுமையாக எச்சரிக்கிறார். முதல் பாவி அழுக்காறாமை என்ற அதிகாரத்தில் இடம்பெறுகிறது. அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். அழுக்காறு என்றால் பொறாமை. மற்றவருடைய நலங்களை, நன்மையை, உயர்வை பார்த்து ஒருவன் மனதுக்குள்ளே புழுங்கி புழுங்கி சாவது. இந்த பொறாமை குணம் ஒருவனிடம் வந்துவிட்டால் அவனிடம் இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் அவனை விட்டு நீங்கிவிடும். அவன் அடுத்தவருடைய வாழ்வையே பார்த்து கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்வு எப்படி சிறக்கும்? அதனால் அழுக்காறு என்ற பாவி, பொறாமை என்ற பாவி ஒருவனை பிடித்து விட்டால் அவனுடைய செல்வங்களும் அவனுடைய நலன்களும் அழிந்து போகும். அவன் அடுத்தவர் அல்ல, தனக்குத்தானே தீ வைத்து அழிந்து போகக்கூடிய நிலைமைக்கு போய்விடுவான். அதனால் அந்த பாவியை பக்கம் சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக பொருட்பாலிலே நல்குரவு என்ற அதிகாரத்தில் இரண்டாவது பாவியை குறிப்பிட்டு காட்டுகின்றார். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இன்மை என்றால் வறுமை. வறுமை என்பது ஒரு பாவி. அது ஒருவனை பற்றி கொண்டால் இப்பிறப்பிலும் அவனுக்கு இன்பம் கிடைக்காது, மறுமையிலும் அவனுக்கு இன்பம் கிடைக்காது. மிக கொடியது எது என்று கேட்கின்ற பொழுது வறுமைதான் கொடியது. அந்த வறுமை இளமையிலேயே வந்துவிட்டால் அது இன்னமும் கொடிது என்கிறாள் ஔவை பாட்டி. வறுமை வந்துவிட்டால் அவன் என்ன செய்வான்? எல்லாவற்றையும் செய்வான். வறுமை தீர யாசகம் கேட்பான், அல்லது திருடத் தொடங்குவான். திருடு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் கொள்ளையடிப்பான், கொலை செய்வான். பஞ்சமா பாதகங்களை செய்வதற்கு அஞ்ச மாட்டான். அதனால் அவனுடைய இவ்வுலக வாழ்வு முழுக்க இன்னல் நிறைந்ததாக, துன்பம் நிறைந்ததாகவே இருக்கும்.
அவன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அறநெறிகளுக்கு மாறானதாக இருப்பதால் மறுமையில் இறப்புக்கு பின்னால் அவனுக்கு நிம்மதி இருக்காது, புகழ் இருக்காது. இந்த உலகத்திலே எப்போதும் தீரா பழிச்சொல் இருக்கும் அவன் இறந்த பிறகும் கூட. அவ்வகையில் அவனுக்கு இம்மை மறுமை இரண்டிலுமே இன்பம் கிடைக்காது. எனவே அழுக்காறு என்ற பொறாமை, இன்மை என்ற வறுமை, இந்த இரண்டு பாவிகளை வள்ளுவர் அடையாளம் காட்டுகின்றார். இந்த இரண்டு பாவிகளை நமக்கு பக்கத்திலே நெருங்க விடக்கூடாது. ஒருவேளை இருந்தால் இப்போதே தூக்கி எறிந்து விட வேண்டும். நன்றி, வணக்கம்.